ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் தை மாதம் 9ஆம் தேதி புதன்கிழமையான இன்று ஜனவரி 22, 2025 பஞ்சாங்கத்தின்படி திதி 3:18 இரவு வரை அஷ்டமி, பின்னர் நவமி. நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் 2:34 காலை வரை, பிறகு விசாக நட்சத்திரம். யோகம் சூலம் 4:37 காலை வரை, அதன் பின் கண்டம். கரணம் கௌளவம் 3:18 இரவு வரை, பிறகு சைதுளை 4:31 காலை வரை, பிறகு கரசை. இன்றைக்கு சூலம் வடக்கு, பரிகாரம் பால், சமநோக்கு நாள் தேய்பிறை. இன்று நமக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம். இதே மரண யோகம் 2:34 விடியற்காலை வரை, அப்புறம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9:30 மணிலேருந்து 10:30 மணி வரை, மாலை 4:30 மணிலேருந்து 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 10:30 மணிலேருந்து 11:30 மணி வரை, மாலை 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரை. ராகு காலம் 12 மணிலேருந்து 1:30 மணி வரை, குளிகை 10:30 மணிலேருந்து 12 மணி வரை, யமகண்டம் 7:30 மணிலேருந்து 9 மணி வரை. இன்னைக்கு சந்திராஷ்டமம், உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரம். இன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ பெரிய ஆழ்வார் புறப்பாடு இருக்கு. மதுரை ஸ்ரீ செல்லத்தம்மன் சிம்மாசனத்துல பவனி வரக்கூடிய காட்சி. ஸ்ரீ வைகுண்டம் ஸ்ரீ கள்ளபிரானுக்கு பாலாபிஷேகம் ஆராதனை செய்யக்கூட அபிஷேக ஆராதனை செய்யக்கூடிய நாள் இன்னைக்கு நன்று தெரிவிக்கும். இன்னைக்கு அயோத்தி ராமர் கோயில் துவங்கி ஓராண்டு நிறைவு பெற்ற நாள் இன்னைக்கு சொல்லலாம். அதே மாதிரி இன்னைக்கு கிரக நிலவரங்கள் என்ன அப்படின்னா, ரிஷபத்துல குரு, மிதுனத்துல செவ்வாய், கன்னியில கேது, மகரத்துல சூரியன் புதன், கும்பத்துல சனி சுக்கிரன், மீனத்துல ராகு. இப்போது அவரவர் ராசி பலன்களை சந்திரனுடைய அடிப்படையில நம்ம பார்க்கலாம். மேஷ ராசிக்காரங்க இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். பெருமை அதிகம் உள்ள நாளா இருக்கலாம். உங்களுடைய செயல்களை, அரிய செயல்களை கண்டு மற்றவர் மகிழ்வுறுவார்கள். மிகப்பெரிய ஒரு பாக்கியம் கிடைக்கக்கூடிய, பெருமை உன்னதம் கிடைக்கக்கூடிய, புகழ் பெறக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கு. நிறைய விஷயங்கள் இன்னைக்கு முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சற்றும் சிந்திக்காத சில செயல்கள் கூட உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக இன்னைக்கு இருக்கும். உத்தியோகத்துல ஜாப் விஷயத்துல ப்ரைவேட் ஜாபாக இருக்கீங்க, கவர்மெண்ட் ஜாபாக இருக்கீங்கன்னா அதில் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய விஷயமும் அமையும். தொழிலில் இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டு, வெளிநாட்டு தொடர்புடைய விஷயங்கள்லாம் பண்ணுறது இன்னும் உத்தமமான விஷயமா உங்களுக்கு அமையும். லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சில பேர் தொழிலே அமையலைங்க, உத்தியோகத்துக்கு ரொம்ப சிரமப்படுறேன் அப்படின்னாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு முருகப்பெருமான வழிபடுறதும் ராமரை வழிபடுறதும் ரொம்ப நல்ல பலன்களை இன்னைக்கு கண்டிப்பாக கொடுத்தே தீரும். கடவுளுடைய அருள் உங்களுக்கு எப்போதும் கிடைக்கும் அப்படின்றத இந்த வழிபாடுகள் மூலமாக உங்களுக்கு தெரிய வரும். ரிஷப ராசிக்காரங்கள் போட்டி பொறாமைகள் அதிகரிக்கும். நிறைய அரிய செயல்களை செய்து வெற்றி பெறுவீர்கள். மிகப்பெரிய ஒரு உச்சாணியை தொடக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கும். போட்டித் தேர்வுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா மாணவர்கள் ஜெயிக்கிறதுக்குரிய நல்ல விஷயங்கள், நல்ல பிராப்தம் அப்படிங்கிறதெல்லாம் அமையும். ரொம்ப யோக பிராப்தம்னு சொல்லும் போது நல்ல விஷயங்களை நடக்கக்கூடிய ஒரு உன்னதமான நாளுன்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கு நாளை நீங்க சொல்லலாம். நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்பட்டு மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய உன்னதமான நாளா இன்னைக்கு கண்டிப்பா உண்டு. இன்னைக்கு வழிபாடாக ராமரை வழிபடுறது இன்னைக்கு நல்ல பலனா உங்களுக்கு கொடுக்கும். மிதுன ராசிக்காரங்க வேகம் எடுக்கிற அளவுக்கு விவேகமும் உங்களை வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், மன மகிழ்ச்சியை கொடுக்கும். மிகப்பெரிய வெற்றிகள் அப்படிங்கிறது சாத்தியமாகும். நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படும். சந்தோஷம் நிம்மதி அப்படிங்கிறது ஏற்படும். நிறைய உற்றார் உறவினர்களுடைய வருகை அப்படிங்கிறது சந்தோஷத்தை கொடுக்கும். சற்று யோசிக்காம செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு யோசிச்சு செயல்படக்கூடியதாக இருக்கும். மாற்றங்கள் ஏற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டாகும். வெற்றிகள் குவிப்பீர்கள். கடவுளுடைய அருள் எப்போதுமே இருக்கணும் அப்படின்னா அயோத்திய ராமரை நீங்க வழிபடுறது இன்னைக்கு நல்லது. கடகராசிக்காரன் ஏமாற்றம் இன்னைக்கு அடையக்கூடியதுன்னா எச்சரிக்கையா இருக்கணும். பண விஷயத்துல யாரை நம்பி கொடுக்கக்கூடாது. நிறைய விஷயம் கடன் பிரச்சனைகள், ஜாமீன் போடுறது, அடுத்தவங்களை நம்பி பணம் கொடுத்தேன் வட்டி வரல அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கு வந்துச்சுன்னா உங்களுக்கு தெளிவு பிரச்சனை ஆயிரும். இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதுவும் டாக்குமெண்டேஷன்லாம் செக் பண்ணணும். நீங்கள் அதிகார பதவியில் உட்காரலாம். சந்தோஷமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது கடகராசிக்காரங்களுக்கு இருந்தாலும் ஒரு பக்கம் ஏமாற்றக்கூடிய சூழ்நிலையும் வரும். காதலில் ஏமாற்றம் நடக்கிற விஷயமும் நடக்கும். அதனால் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. இன்னைக்கு வழிபாடாக அயோத்தி ராமனை வழிபடுங்க. நல்ல மாற்றங்களே ஏற்றங்களே உங்களுக்கு கிடைக்கும். சிம்மராசிக்காரங்க கவனமாக இருக்கக்கூடிய நாள் இன்னைக்கு. புது முயற்சிகள்லாம் எடுக்க வேண்டாம். எச்சரிக்கை, கவனம், நிதானம் அவசியம். அஷ்டம சனியும் போயிட்டு இருக்கு, அதையும் நீங்க யோசிச்சுக்கணும். தசா புத்தி ஏதாவது யோகமா அவயோகமான்னு பார்த்துக்குங்க. இது நல்ல பலனை கொடுத்துரும். எதா இருந்தாலும் சிந்திச்சு செயல்படுங்க, அதுதான் நல்லது. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் ப்ராப்பர்ட்டிஸ், அந்த பணம் கொடுக்குற பரிவர்த்தனை விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். சிம்மராசிக்காரங்களுக்கு அயோத்திய ராமரை இன்னைக்கு வழிபடுறது, புதன்கிழமையா இருக்க விஷ்ணு பகவானை வழிபடுறது நல்ல மாற்றங்களை ஏற்றங்களை கொடுக்கும். கன்னிராசிக்காரங்க சாந்த சொரூபியா இருக்கணும். இன்னைக்கு எதுவுமே அவசரமா முடிவு எடுக்கக்கூடாது, ரொம்ப பொறுமையா இருக்கணும். இன்னைக்கு புதன்கிழமையா இருக்கிறதுனால நீங்க எடுக்கிற முயற்சிகளை எல்லாம் வெற்றிகள் பெறக்கூடியதா இருக்கும். இருந்தாலும் ஒரு சிலது கவனமும் நிதானமும் அவசியம். தொழிலில் நல்ல ஏற்றங்கள் இருக்கும். தொழில் முறையில ரொம்ப மாற்றங்கள் இருக்கும். உயர் அதிகாரிகளும் அழுத்தங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதனால சிந்தனை செய்து வழிபடுங்க. எதா இருந்தாலும் சிந்தனை செய்து செய்யுங்கள், அதுவே உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ராமர் வழிபாடு வெற்றிகளை குவிக்கும். துலாம் ராசிக்காரங்க இன்னைக்கு சந்தோஷமா இருப்பீங்க. பழைய உறவுகள் இன்னைக்கு உங்களை தேடி வரும். புது உறவுகள் உங்களுக்கு ஆட் ஆயிடும். நிறைய பேர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு உன்னதமான நாள். மிகப்பெரிய ஒரு அச்சாணியை கொடுக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உண்டு. துலாம் ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு, விஷ்ணு வழிபாடும், அயோத்தி ராமராய வழிபடுறது நல்ல மாற்றங்களை கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கிறதுனால எல்லாமே உஷாராக இருக்கணும். பரிவர்த்தனையில் உஷாராக இருக்கணும். செய்கிற தொழிலில் முக்கியமாக மாற்றங்களை கொண்டு வரணும். ஏதாவது பொருள் நஷ்டம் ஏற்படலாம், அதனால கவனமாக இருக்கணும். யாரை நம்பி எந்த பொருளையும் கொடுக்காதீங்க, அதுவே பெரிய நஷ்டத்தை கொடுத்துரும். யோசித்து செயல்படுங்க தொழிலில், உத்தியோகத்தில். படிக்கிற மாணவர்களாக இருந்தால் எதுவுமே புரியாமல் இன்னைக்கு தவறு செய்வீங்க, அதனால கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். உங்களுக்கு இன்னைக்கு முருகப்பெருமானோடைய வழிவா அயோத்தி ராமர் மனதார வழிபடுறதுக்கு நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். தனுசு ராசிக்காரங்க இன்ப மிகுதியினால சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். உற்றார் உறவினர் வருகைன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். உங்கள் நண்பர்கள் பார்ட்டி விசேஷம் அப்படிங்கிறதெல்லாம் வைப்பாங்க இன்னைக்கு. அதெல்லாம் கலந்து சந்தோஷம் அடையக்கூடியதாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு தனுசு ராசிக்கு உண்டு. கடவுள் வந்து ராமரை வழிபடுறது இன்னைக்கு ரொம்ப நல்ல பலனா கொடுக்கும். மகர ராசிக்காரங்க அமைதி, பொறுமை, நிதானம் அப்படிங்கிறது அவசியம். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறத அடையிறதுக்கு சில சூட்சமங்களை பாயறதுக்கே பதுங்கிறதே பாயறதுக்கு தான். அப்படி சிங்கம் போல நீங்க பதுங்கி பாயக்கூடிய ஆளுங்க. அமைதி பொறுமையோட செயல்பட்டு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். மகர ராசிக்காரங்களுக்கு இது ஒரு உத்தமமான நல்ல பலனா உங்களுக்கு. வழிபாடாக அயோத்தி ராமரை வழிபடுறது நல்லதே கொடுக்கும். கும்பராசிக்காரங்க பயம், கஷ்ட நஷ்டங்களை தாண்டி இன்னைக்கு முன்னேற்ற நிலைமையில கொண்டு வருவீங்க. மிகப்பெரிய உச்சாணி உங்களுக்கு கண்டிப்பாக தென்படும். பிரம்மாண்ட வெற்றியை நோக்கி இருப்பீங்க. இருந்தாலும் சில விஷயங்கள் மாயை போல உங்களை மிரட்டும், சங்கடப்படுத்தும். எது பண்ணலாம் எது பண்ணக்கூடாதுன்ற ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். அதெல்லாம் சரியாகக்கூடிய விஷயங்கள் எப்படின்னா உங்கள் கடின உழைப்பில் தான் அது நிரூபிக்க வேண்டும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ப்ராப்பராக கன்வே ஆகும் கும்பராசிக்காரங்களுக்கு. வழிபாடாக அயோத்தி ராமரை வழிபடுறது நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். மீன ராசிக்காரங்க இன்னைக்கு சந்திராசிரமம் உத்திரட்டாதி ரேவதியும் அவங்க புது முயற்சிகளும் இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இதுவே வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கணும் அப்படின்னா விநாயகர் வழிபட்டு நீங்கள் செயல ஆரம்பிச்சிங்கன்னா தடை தாமதங்கள் எப்போதும் செய்கின்ற வேலையை செய்யும் போது ஏற்றங்களை அது கண்டிப்பாக கொடுத்துரும். சந்திராஷ்டம நாள்னால எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். வெள்ளத்தை உண்பதனால் சந்திராஷ்டமத்தோடைய வீரியம் அப்படிங்கிறது இயற்கையாகவே கொடுக்கும். மகாலட்சுமி பெருமாளை வழிபடுறது, ராமரை வழிபடுறது உங்களுக்கு நல்ல ஏற்றங்கள் மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஸ்ரீ ஸ்ரீராய் ஜெயராம் ராம் ராம் ஜெயராம் அப்படின்னு சொல்லிட்டு 108 தடவை இன்னைக்கு எழுதலாம். ரொம்ப சந்தோஷத்தை அது கொடுக்கும், மன மகிழ்ச்சியை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும், பொருளாதார நெருக்கடியிலிருந்து விலக்கி விடும். அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.